அங்க நடந்தது என்ன அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். திருமாவளவனுடைய கார் வருது, அந்த காருக்கு முன்னாடி சம்பந்தமே இல்லாம இருசக்கர வாகனத்துல வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி போறாரு. அவர் போகும்போது திருமாவளவனுடைய கார் வந்து அந்த கார்ல லைட்டா இடிக்குது. திரும்பி பார்த்து வர மாட்டேங்கிறாரு. தலைவர் இருக்காருன்னு சொல்றாங்க. தலைவர் யாரா இருந்தா என்ன, பார்த்து வர மாட்டேங்கிறான்னு கேட்கிறாரு. ஒரு வாதம் ஏற்படுது. அதுல அவங்க இறங்கி அடிக்கிறாங்க. இப்படி சொன்னதற்காக அடிச்சது மட்டும் இல்லாம பார் கவுன்சில போய் வழக்கறிஞர் சங்கம் என்பது மிகப்பெரிய மதிப்பானது. அந்த இடத்துல பார் கவுன்சிலுடைய பொறுப்பாளர்கள் மத்தியிலே போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே ஆதாரப்பூர்வமா இருக்கு. அது அடிச்சது மட்டும் இல்லாம முறைச்சதுனால தான் நாங்க அடிச்சோம். இந்த வடிவேலு படத்துல முரடோ முறை அப்படின்னு இப்படி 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 முறைச்சாலே நாங்க அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி முறைச்சாரு. இப்போ வந்து திருமாவளவன் வண்டி இப்படி போய்கிட்டு இருக்குங்க. ஒரு ராஜீவ்காந்தி வந்து அப்படி பைக்கில் நிப்பாட்டிட்டு அப்படி முறைச்சாரா அவங்கள பார்த்து? அப்படிலாம் இல்லையே. அப்படி முறைச்சா எப்படி? இவர் வண்டி இங்கே இருக்கு, பின்னாடி திரும்பி இப்படி பின்னாடி திரும்பி அப்படி முறைச்சாரா? எப்படி?